இப்போ நாங்கள் சூரத்துல் சூரத்துல் ஃபீல்ல அதை பார்த்ததான் திருப்பி ஒரு முறை லேசாக நினைவுபடுத்துவோமே. பாருங்களேன், இதுதான் அந்த வசனங்கள். இதில் உங்களுக்கு தெரியாத சொல்லிட்டு வரணுமெண்டா இதுலேயும் தெரிஞ்சு சொல்லிட்டோம் கூட. பாருங்களேன், அலம் தர, அது விளங்கு தானே? ஆ, நீ பார்க்கவில்லையா? சரியா? அலம் தர, நீ பார்க்கவில்லையா? அஸ்ஹாபுல் ஃபீல் இது சாஹிப் அந்த சொல்லுக்கு பன்மை. அஸ்ஹாபுல் ஃபீல் யானை தோழர்கள், யானையின் சொந்தக்காரர்கள் சொல்லுவோம். அஸ்ஹாபுல் ஃபீல். கைதுன் முந்தி வந்த சொல்தான் காத எகீது, காத எகீது என்ற சொல் சூழ்ச்சி செய்தான். கைதுன் சூழ்ச்சி. ததுலீல் என்ற சொல் தல்ல என்ற சொல்லிருந்து வந்து, தல்லண்டா வழி தவறினான் கருத்து, அல்லது வழி தவறியது என்று பொருள். ரோட் தவறுத்து சொல்ற, வழிகேடுன்ற கருத்துல மட்டுமல்ல, வழிகேடுன்னு சொல்லுவோம். சும்மா ரோட் தவறுறது, தலல் துதரீட்டி, எனக்கு ரோட் தவறு, அதுக்கும் தல்ல பாய். சரியா? அதுலேருந்து வந்து தல்லல தவற வைத்த, சரியா? தவற செய்த சொல்லுவோம். அதுதான் இது ததலீல். அதுல வினையடிதான் ததலீல் என்று சொல்லி, இதுதான் தவற செய்தல் என்று பொருள். ததலீல் தவற செய்தல் என்று பொருள். ஒரு இடத்தை போகாம வேற இடத்துக்கு போய்த்து போக வைத்த, சரியா? தல்லல வேற இடத்துக்கு போக வச்ச, இந்த இடத்தை பார்த்து அடிச்சால் அது படல, வேற இடத்துக்கு போய் பட்டு, அதான் தல்லலன்னு சொல்லுவோம், வழி தவற செய்தல். சரியா? ஃபீ தத்லீல். அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல், அவர்களின் சூழ்ச்சியை நாம் வழி தவற செய்யவில்லையா? சரியா? வழி தவற செய்யவில்லை. அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல், வழி தவற செய்தல், அவர்களின் சூழ்ச்சியை நாம் வழி தவற செய்யவில்லையா? திரும்ப தைருன் என்ற சொல் தாயிர் என்ற சொல்லு பன்மை என்று பார்த்தோமே, பறவைகள். அபாபில் கூட்டம் கூட்டமாக பொருள். அதை அப்படியே தான் பாவிக்கணும். அரபு மொழியில இதுக்கு ஒரும் இல்லை, பன்மையாவே பாவிக்கணும். அபாபீல, அபாபீல இப்படித்தான் வரும், அபாபீல என்று வரும்.
சரியா? அதுக்கு ஒருமை தான், இந்த ஒருமை இல்லை பன்மையாத்தான் பாய்ப்போம். கூட்டம் கூட்டமாக பொருள். ஒருமை என்று சொல்லுவாங்க, ஆனா பாவிக்கல. இப்படி சொல்லுவாங்க ஒருமை, இப்பாலத்துன் சொல்லுவாங்க, ஆனா பாவிக்கிறல்ல. அபாபில பாய்ப்போம், கூட்டம் கூட்டமாக. ஹிஜாரத்துன், இது ஹஜருன் என்ற சொல்லுக்கு பன்மையாகவும் சொல்றேன், ஹிஜாரத்துன்னே ஒருமையாகவும் சொல்றேன். இந்த இடத்துல பன்மை. தர்மீஹிம் அவர்களை நோக்கி அது எரிந்தது, அவைகள் பறவைகள் எரிந்தன. ஹிஜாரத்தின் ஒரு கல்லே அல்ல, கற்களை, சரியா? கற்களை எரிந்தன. ஹிஜாரத் மின் சிஜ்ஜீல், சிஜ்ஜீல் என்றா தர்மீஹிம் அவர்கள் மீது எரிந்தன. தர்மீன்றது தயிர் பன்மையா வந்ததுனால பெண்பாலா வந்தது. தர்மி ஹிம் அவர்களை நோக்கி, தர்மீஹிம் அவர்களை நோக்கி எரிந்தது. பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், சிஜ்ஜீல் என்றா சுடப்பட்ட அல்லது தீனுன் முத்தஹஜ், கல்லா போன களிமண், களிமண் நல்லா இறுகி கல்லாயினா அப்ப வாய்ப்பு முத்தஹஜ்ஜிர் வாய்ப்பு. தீனுன் முத்தஹஜ்ஜிர் சிஜ்ஜீல் என்றா அல்லது சுடப்பட்ட கல், செங்கல்ல நல்லா சுட்டெடுத்தால் அந்த கல் மின் சிஜ்ஜீல். அஸ்புன் அந்த என்னது? உரை, அந்த விதைகளோட உரை, விதைக்கு மேல அளிக்கிற உரைக்கு அஸ்புன் அனுபவிக்கிற அஸ்புன் சொல்லுவோம். காஸ்பின் மாக்கூல் சாப்பிடும் உரைகள் போன்று, சரியா? அந்த தோல், தோலன்னு சொல்லுவோம் சாதாரண சொன்னா தோலன்னு சொல்லுவோம், அதான் அஸ்பன்னு சொல்லுவோம், அஸ்புன் சொல்லுவோம். சரி, இப்ப முழு கருத்தையும் பாருங்களேன். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை தோழர்களை, யானை தோழர்கள் இங்க கருத்து யானை படை இல்லையா? யானை படையை உமது இரட்சகன் எவ்வாறு செய்தான் என்று நீர் அவதானிக்கவில்லையா? அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ ததலீல், அவர்களின் சூழ்ச்சியை அவன் தவறி போக செய்யவில்லையா? சரியா? சிதறடிக்கவில்லையா என்று பொருள். வஅர்சல அலைஹிம் தைரன் அபாபீல், அவன் கூட்டம் கூட்டமாக அவர்கள் மீது பறவைகளை அனுப்பி வைத்தான். தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், அவை சுடப்பட்ட கற்களை அவர்கள் மீது எரிந்தன. தர்மீஹிம் அவர்கள் மீது எரிந்தன. ஃபஜாலஹும் அவ்வாறு அவர்களை அவன் ஆக்கினான். காஸ்பின் மாக்கூல் சாப்பிடப்பட்ட தோல் உரைகள் போன்று ஆக்கினான். காஸ்பின் மாக்கூல். அபுரஹா யமன்ல இருந்த ஒரு ரோம மன்னன், அதாவது ரோம மன்னன் பிரதிநிதி. சரியா சொன்னான், ரோம மன்னன் பிரதிநிதி. யமன் உண்மையில யாரு? அரபிகள். அரபு தீபகற்பத்தில் தெற்கில் இருக்கிற பகுதி. இப்ப ரசூலுல்லாவுடைய காலத்துல ரசூலுல்லா நபியாக வார காலப்பிரிவுல அரபு தீபகற்பத்தில் நடுப்பகுதியை தவிர மற்ற எல்லாம் வேற ஆட்சிகளுக்கு உட்பட்டிருக்கு. சரியா? ஒன்று ரோமர்கள் அல்லது பாரசீகர்கள். இந்த ரெண்டு சாம்ராஜ்யங்கள கீழே தான் இந்த அரபு தீபத்தில் வடக்கு சிரியாவும் அதை சேர்ந்த பகுதிகளும் அல்லது தெற்கு யமனும் அதை சேர்ந்த பகுதிகளும் இதுக்குட்பட்டிருக்கு. பாரசீகம் அல்லது ரோம் சாம்ராஜ்யங்கள் ஆட்சிக்கு உட்பட்டிருக்கு. சரியா? இந்த காலப்பிரிவுல யமன் ரோமர் மன்னண்ட பிரதிநிதியாக இருந்த அபுரஹாவுடைய தலைமைக்கு உட்பட்டிருக்கு. சரியா? இப்ப இது நாங்க நேரத்தோடு சொன்னோம், உங்களுக்கு ஞாபகம். உலகத்துல மைய பகுதியில் இருக்கிறது மக்கா. மக்கா உலகத்துல மைய பகுதியில் இருக்கு. இங்கால பக்கத்தால ஆப்பிரிக்கா இல்லையா? சரியா பார்த்தா ஆப்பிரிக்கா. உலக படத்தை கொஞ்சம் நினைவு வச்சு பார்த்தா இங்கால ஆசியா ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய ஒரு பகுதி இருக்கும். ஏறத்தாழ இந்த பகுதியில ஐரோப்பா. கொஞ்சம் தூரத்துக்கு வந்து பார்த்தா இப்படித்தான் மக்கா இருக்கு. சரியா? நீங்க சரியா கொஞ்சம் கவனமா பார்த்தா இந்த பகுதியில மக்கா இருக்கு, சரியா நடுவில் இருக்கு. இப்போ ஒரு உலக படத்தை எடுத்து பார்த்தாலும் இப்படி இருக்கு. அப்ப இப்ப அந்த நேரம் இருந்த சாம்ராஜ்யங்கள் மக்கா இருந்து இங்கால ஆசியா பகுதியில பாரசீகம், அதாவது ஈரான், ஈராக், இதோடு சம்பந்தப்பட்ட பகுதி. இங்கால சீனா அல்லது இந்தியா, இங்கால பக்கத்தால ஆப்பிரிக்கா. நாங்க பார்த்தா பெரும்பாலும் இந்த வட ஆப்பிரிக்க பகுதி, திரும்ப இங்கிருந்து இந்த ஐரோப்பா, சரியா? ரெண்டும் சேர்ந்து ரோம சாம்ராஜ்யம். இந்த அரபு தீபத்தில் சில பகுதிகள் ரோம சாம்ராஜ்யத்துக்கு உட்பட்டு, தென் யமனும் திரும்ப சிரியாவும் அதோடு சம்பந்தப்பட்ட பகுதிகளும் ஷாமன் சொல்லுவோம். அந்த காலத்துல அதுக்கு ஷாமன் சொல்லுவோம்.
ஷாமண்டா எது? இப்புள்ள சிரியா, ஜோர்டான், பலஸ்தீன், லெபனான், இந்த நாலு நாடும் சேர்ந்துதான் அந்த காலத்து ஷாம். அந்த காலத்து ஷாம். நீங்க அந்த தமிழ் இலக்கியத்தில் படிச்சிருப்பீங்க ஃபுத்தூஹு ஷாம்னு சொல்லி படிச்சிக்கா? ஃபுத்துக்கு ஷாம் அண்டிக்கும் அது தமிழ்ல ஃபுத்துக்கு ஷாம் அண்டிக்கும். ஃபுத்தூஹு ஷாம், ஷாமை வெற்றி கொள்ளுதல் என்று ஒரு பெரிய ஒரு கவிதை புத்தகம் ஒன்று இருக்கு. ஷாம் உண்டு அங்க சொல்ற இந்த நாலு நாட்டையும் சிரியா, ஜோர்டான், பலஸ்தீன், லெபனான். நவீன காலத்துல துண்டு துண்டா உடைஞ்ச ரெண்டாம் உலக மகாயுத்தத்துக்கு பிந்தி முதலாம் உலக மகாயுத்தத்தோட இப்படி உடைஞ்ச துண்டு துண்டா. உண்மையில அது இதோட நாங்கள் விட்ட இந்த நாலு பகுதிகளையும் சேர்ந்து தான் நாங்கள் ஷாம்னு சொல்றோம். இந்த பகுதி அந்த காலத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரத்துக்கு கொஞ்சம் முந்தி இம் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒரு நீண்ட கால பிரிவும் இது அப்படியே யாருக்கு சொந்தம் பண்ணா ரோம சாம்ராஜ்யம். ரோம சாம்ராஜ்யம் ஆக்கிரமிச்ச பகுதியா இருக்கு. உண்மையான நிலம் அல்ல, ஆக்கிரமிச்ச பகுதியா இருக்கு. அவங்க படையெடுத்து வந்து ஆக்கிரமிச்ச பகுதியாக இருக்கு இந்த ரெண்டு பகுதி. தானே? சரி, இப்ப கொஞ்சம் இந்த விஷயத்தை விளங்குறதுக்காக சொல்றேன். ரோம சாம்ராஜ்யத்துக்கு ரெண்டு தலைநகரங்கள். ஒன்று மேற்கு, அதாவது ஐரோப்பிய நாடுகள், அதோடு சம்பந்தப்பட்ட தலைநகரம். அது எந்த தலைநகரம்? ரோம். ரோம்னு சொல்லுவோம். இப்ப இருக்குது இத்தாலியோட தலைநகரம் ரோம், வத்திக்கான் சொல்லுவோம். அதான் அந்த காலத்து தலைநகரம். ரோம சாம்ராஜ்யத்தின் மேற்கு பகுதி தலை தலைநகரம். திரும்ப இங்கால பகுதி, அதுக்கு நாங்க சொல்ற கீழே ரோம சாம்ராஜ்யம், கீழே ரோம சாம்ராஜ்யம் சொல்றோம். கீழே ரோம சாம்ராஜ்யம் எது? வட ஆப்பிரிக்கா, இந்த பகுதி ஷாம், இந்த பகுதி. இப்ப நாங்க சொல்ற இந்த தென் அரபு தீபத்தில் தென் பகுதி, அதாவது யமன், யமனோடு சம்பந்தப்பட்ட ஏனைய பகுதி எல்லாம் சேர்த்துதான் கீழே ரோம சாம்ராஜ்யம் சொல்றோம். கீழே ரோம சாம்ராஜ்யத்தில் தலைநகரம் எது? அந்த காலத்து பேர் அதுக்கு கொன்ஸ்டாந்து நோபல். இதுதான் அந்த காலத்து பேர். இப்ப என்ன பேரு? இஸ்தாம்பூல். இப்ப பேர் இதுக்கு இஸ்தாம்பூல். இஸ்தாம்பூல் என்றா உண்மையில இஸ்லாம்பூல், இஸ்லாம், இஸ்லாத்தின் நகரம் துருக்கி மொழியில இஸ்லாம்பூல். துருக்கியர் அதை பிடிச்சி அந்த பேரை வச்சாங்க. இஸ்லாம்பூல் எங்க இருக்குது? துருக்கியிட ஐரோப்பிய பக்கத்தில். துருக்கி படத்தை எடுத்து பாருங்க, அதுல ஐரோப்பிய பக்கத்தில் இருக்கு. சரியா? அதாவது துருக்கியர்கள் ரோமர்களோட போராடி கொண்டே போய்த்து விரட்டி கொண்டே போய் ஐரோப்பாவில் அவங்க இருந்த கீழே சோம்ரா ராம் சாம்ராஜ்ய தலைநகரத்தையும் பிடிச்சு கொண்டாங்க. அதோட கீழே ரோம சாம்ராஜ்யம் அப்படியே அழிஞ்சு போயிட்டு. போதாத்துக்கு ஐரோப்புக்குள்ளாலையும் போய் போராடினாங்க துருக்கியர்கள், அதாவது உஸ்மானிய சாம்ராஜ்யம். சரியா? அதைத்தான் நாங்க இந்த கீழே ரோம சாம்ராஜ்ய தலைநகரம்னு சொல்றோம். இப்ப அது துருக்கியில கையில் இருக்கு. இப்ப துருக்கியில மிக முக்கியமான ஒரு பெரும் பட்டினமா இருக்கு, நகரமா இருக்கு இஸ்தாம்புல் சொல்றது. இஸ்தாம்புல் அதாவது கொன்ஸ்டாந்தினோபிள் ஒரு முக்கியமான நகரமா இருக்குது துருக்கியில. சரியா? அதுதான் இஸ்தாம்புல்னு சொல்லுவோம். இந்த கொன்ஸ்டாந்தினோபிள பிடிச்சது யாரு? சும்மா விலையும் கொள்வோமே, முஹம்மத் அல் ஃபாத்திஹ் என்ற மன்னர். துருக்கியில இடக்கால பிரிவுல வந்த அந்த துருக்கி சாம்ராஜ்யத்துல முக்கியமான ஒரு மன்னர் தான் இந்த முஹம்மத் அல் ஃபாத்திஹ். அவர் அவர் இருபத்தி ரெண்டாவது வயசுல அல்லது இருபத்தி மூன்றாவது வயசுல தான் பிடிச்சார். சரியா? ரசூலுல்லாஹ் இந்த கொன்ஸ்டாந்தினோபிள் கைப்பற்றப்படும் என்று நேரத்தோடு சொல்லியிருந்தார். ஹதீஸ்ல ஹதீஸ்ல நேரத்தோடு சொல்லியிருந்தார். அப்படி சொல்ற நேர சொல்ற நேரம் நஅமல் அமீரு அமீருஹா நஅமத்தில் ஜெய்ஷு ஜெய்ஷுஹா, கொன்ஸ்டாந்தினோபிள பிடிக்கிற படையும் மிகவும் சிறந்தது, படையின் தலைவரும் மிகச் சிறந்தவர் என்று ரசூலுல்லாஹ் நேரத்தோடு சொல்லியிருந்தார். இந்த கொன்ஸ்டாந்தினோபிள் பிடிக்கப்படும் சொல்லி அவர் நீண்ட ஹதீஸ், நான் ஒரு சின்ன ஒரு துண்டை சொன்னேன். சரியா? இதுதான் பின்னணி. இப்ப நாங்க இந்த பின்னணியிலிருந்து இதை விளங்கிக் கொள்வோம். சரியா? இதுதான் முழு பின்னணி. இப்ப இந்த மக்கா, மத்தியில் இருந்த மக்கா இங்க எல்லாம் வியாபாரத்துக்கு போயிட்டு, நாங்க பின்னால் அடுத்த சூறால இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். அதை இப்ப லேசா சொல்றேன். இப்ப மக்கா என்ன செஞ்சு, இந்த மக்கா இந்த பக்கத்தால வட ஆப்பிரிக்கா அப்படித்தானே? அப்ப அரபிகள் இங்க வியாபாரத்துக்கு போனாங்க வட ஆப்பிரிக்கா போய். அப்படின்னா எங்க ரோம சாம்ராஜ்யத்துல இந்த பகுதி போய் வியாபாரத்துக்கு போனாங்க. போய் அங்கிருந்து நிறைய பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்து மக்கா சந்தையில வித்தாங்க. திரும்ப அதே பொருட்களை இங்க கொண்டு வந்தாங்க ஷாமு. அப்ப இன்னொரு இந்த ரோம சாம்ராஜ்யத்துல இன்னொரு பகுதி அங்க கொண்டு வந்து அங்கேயும் வியாபாரம் செஞ்சாங்க. போதாமைக்கு இங்கேயெல்லாம் போனாங்க மக்காவாசிகள், இலங்கை வரையும் வந்தாங்க. இலங்கை, இந்தியா, சைனா எல்லாம் போனாங்க. இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு, அதாவது இங்க இருக்கிற பொருட்களை இங்கேயும் இங்க இருக்கிற பொருட்களை இங்க கொண்டு வந்தாங்க. அப்ப இது மக்கா ஒரு முக்கியமான வியாபார தளமாக இருக்கு. மிக முக்கியமான வியாபார தளமாகவும் மக்கா இருக்கு. சரியா? இந்த வியாபார தளம் எப்படி உருவாக்கின, யார் உருவாக்கினு அடுத்த சூறால பார்ப்போம். யார் உருவாக்கினது அடுத்த சூறால வரும், ஆ நேரம் பார்ப்போம். இதுதான் அடிப்படை பின்னணி. சரியா? இப்ப இந்த மன்னன் அபுரஹா, இப்ப நாங்க சொன்ன அபுரஹா ரசூலுல்லாஹ் பிறக்கிறதுக்கு சற்று முந்தி, கொஞ்சம் முந்தி இந்த யமன் யமன் ரோமத்துல கீழ இருந்த யமன் மன்னனாக இருந்தார், ரோம பிரதிநிதி. அப்ப யமன் மக்களும் ஹஜ்ஜி வந்தா எங்க போற? மக்காவுக்கு. யமன் மக்களும் அரபிகள், சரியா? அப்ப அரபிகள்ட வழக்கம் என்ன, அந்த மிச்சம் காலத்துக்கு முந்தி இருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து காலத்திலிருந்து அந்த ஏரியாவில் இருக்கிற அவ்வளவு அரபிகளும் ஹஜ்ஜுடைய காலம் வந்தா மக்காவுக்கு போவாங்க. ஹஜ் உருவாக்கப்பட்டது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து காலத்துல, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே அல்ல. சிதைந்த வடிவத்துல கொஞ்சம் பிழையான பழக்கங்களோடு சேர்ந்து ஹஜ்ஜி செய்யற பழக்கம் அரபிகள்கிட்ட தொடர்ந்து இருந்து வருது. அவங்க எல்லாரும் மக்காவுக்கு தான் வருவாங்க. மக்காவுக்கு வந்தால் மக்காவில் ஒரு பெரிய ஒரு பிசினஸ் ஒன்று நடக்கும், அப்படித்தானே? இப்போ இப்ப ஹஜ்ஜுடைய காலத்துல மாதிரி பெரிய ஒரு பிசினஸ் ஒன்று அங்க நடக்கும். அப்ப யமன் மக்களும் கூட, இவன் ஆட்சி செஞ்சியும் கூட, பாரசீக மன்னர் ஆட்சி இருந்தும் யமன் மக்களும் மக்காவுக்கு தான் வந்தார். அப்ப இந்த அப்ரஹாவுக்கோ இது ஒரு ஆத்திரமா இருந்து ஒரு பொறாமையோட கொண்டு வந்து மக்காவுக்கு இவ்வளவு பெரிய ஒரு இடமா, காபத்துல்லாவுக்கு இவ்வளவு பெரிய ஒரு இடமாண்டு ஆத்திரம் வந்து எனவே என்ன செஞ்ச, யமன்ல பெரிய ஒரு மாளிகையை கட்டி ஒரு கோயில் ஒன்றை கட்டி இங்க கூப்பிட்டான், எல்லாரும் இங்க வாங்க ஹஜ்ஜி செய்வதற்கு என்று கூப்பிட்டான். அதுக்கு ரெண்டு நோக்கம். ஒன்று அந்த ஆத்திரம், ஆத்திரம் ஒன்று வருந்தானே அந்த ஆத்திரம். ரெண்டாவது வியாபாரம். இந்த பெண்ணாம் பெரிய வியாபாரத்தை அப்படியே திசை திருப்புறது. தர்ம ஹஜ்ஜி இல்லாம போனன்னு வைங்களேன், அப்ப கொஞ்சம் குறையும், அப்படியே வியாபாரம் உடைஞ்சு போகும். இந்த முக்கியத்துவம் இல்லாம மக்காவுக்கு காபத்துல்லா தான் ஆக முக்கியமான இடம், அது இல்லாம இல்லாமல் போனால் இந்த வியாபாரம் அப்படியே விழத் தொடங்கும். சரிங்களா? இந்த ரெண்டு நோக்கத்தையும் வைத்து அப்ரஹா ஒரு பெரிய ஒரு படையெடுப்பை நிகழ்த்தினான். இதுதான் விஷயம். அதனாலதான் இந்த சூறால பாருங்க, இந்த படையெடுப்பு quran எப்படி சொல்லுதுண்டா, இப்படி சொல்லு, கைதுன் சொல்லு, சூழ்ச்சி சொல்லு. அலம் யஜால் கைதஹும் ஃபீ தத்லீல், அவர்களுடைய சூழ்ச்சியை அல்லாஹ் சிதற அடிக்கவில்லையா என்று இந்த ஆயத்துகள் சொல்லு. ஏன்னா சூழ்ச்சின்னு சொன்ன இந்த காரணத்தால, இந்த படையெடுப்பின் பின்னால ஒரு நோக்கம் ஒன்று இருக்கு, பெரிய ஒரு சூழ்ச்சி ஒன்று இருக்கு. அதை காட்டத்தான் இந்த கைதுன் என்று சொல்ல quran இங்க இந்த ஆயத்துல பாவிச்சு அலம் யஜால் கைதஹும் ஃபீ தத்லீல் என்று சொன்னது. வெறுமனே உடைக்கிறது மட்டுமல்ல, இந்த காபத்துல்லா உடைச்சி விழுத்துறது மட்டுமல்ல, அது பின்னால இப்படி ஒரு சூழ்ச்சியும் இருக்கு. சரியா? அரபிகளோட வணக்க ஸ்தலம் அப்படியே இல்லாமல் போய் கிறிஸ்தவர்களோட வணக்கத்துல முக்கியத்துவம் பெறணும். அப்ரஹா கிறிஸ்தவன், சரியா? ரோம சாம்ராஜ்யமே கிறிஸ்தவன். அப்ப இந்த அரபிகளுக்கு இருந்த அந்த தனி வணக்க ஒழுங்கு இருக்குதானே, அரபியல் இந்த கிறிஸ்தவர்களையோ யூதர்களையோ பொருட்படுத்தல, அவங்களோட வணக்க ஸ்தலம் ஆக முக்கியம்னு கருதினார்.
அப்ப எனவே என்ன செஞ்சாங்கண்டா அப்ரஹா ஒன்று அந்த நோக்கம், இந்த வணக்க வழிபாட்டு தளத்தை அல்லது அதுக்கான முக்கியத்துவத்தை இல்லாம செய்யும். ரெண்டாவது இந்த வியாபார ஒழுங்கு அப்படியே இல்லாம, இந்த ரெண்டு நோக்கத்தோடைய படையெடுத்து வந்தார். என்றதுதான் நாங்க காண்றோம். இந்த படையெடுத்து வார நேரம் லேசா நாங்க பார்ப்போம், நீங்க பின்னால வாய்ச்சி கொள்ளுங்க. படையெடுத்து வந்த அமைப்பு கொஞ்சம் சொல்லுவோம் நாங்க. பதிமூன்று யானைகள் அல்லது ஒன்பது யானைகள், ரெண்டு ஒன்று அந்த ரிவாயத்துகளின்படி பதிமூணு யானை அல்லது ஒன்பது யானை அந்த படையில் இருந்தது. யானை படை அல்ல உண்மையில, யானை படைன்னு சொல்ல காரணம் என்ன, கொஞ்சம் யானை இருந்தது. சரியா? பெண்ணாம்பெரிய ஒரு படையோட அதுக்கு பதிமூன்று அல்லது ஒன்பது யானைகளோட வந்தார். அதுல முக்கியமா அப்ரஹா ஏறி வந்த யானை ஒரு சரியான விசேஷமான ஒரு யானை ஏறி படையெடுத்து வந்தார். அங்கிருந்து இந்த காபத்துல்லா உடைக்கிற நோக்கத்தோட படையெடுத்து வந்தார். சரியா? அப்ப இந்த இங்க அல்லாஹ் சாஹி அஸ்ஹாபுல் ஃபீல் அது சொல்ல காரணம் அதனாலதான் யானை கொடுக்கப்பட்டிருந்த முக்கியத்துவத்தால் ஒரு முக்கியமான ஒரு யானைக்கு மேல ஏறி அப்ரஹா முன்னால வந்தார். அதனாலதான் அஸ்ஹாபுல் ஃபீல்னு சொல்ற. அடுத்து இன்னொன்று உங்களுக்கு தெரியும், அரபிகள் யானையை கண்டில்லை, அரபிகள பக்கத்திலே இல்லை யானை, அப்படித்தானே? ஓ, எனவே எனவே தான் இந்த சொல்ல பாவிச்சு அஸ்ஹாபுல் ஃபீல்னு சொல்ல. உங்களுக்கு தெரியுமாய்க்கும் கஸ்வத்து தாத்தி சலாசில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டே இல்லையா? சரி, பாரசீகர்களோடு போராடினது. இந்த யுத்தத்துல வச்சு பாரசீகர்கள் செஞ்ச தந்திரம் என்னடா, யானைகளை முன்னுக்கு அனுப்பி விட்டார். அப்ப அரபிகளுக்கு யானையோட போராடி பழக்கம் இல்லை. அரபிகளோட குதிரையும் யானையை கண்டில்லை, அப்படித்தானே? அரபிகளோட குதிரைகளும் யானையை கண்டில்லை. அப்ப என்ன நடந்ததுன்னா முதலாவது தோல்வி இதுல கஸ்வத்து தாத்தி சலாசில் இல்ல தோல்வி இல்ல, குதிரைகளை மிரண்டு ஓட தொடங்கிட்டு ஓட தொடங்கினா பெரிய ஒரு அழிவு முஸ்லீம்களுக்கு ஏற்பட்டு. அப்ப என்ன செஞ்சாங்கன்னா அடுத்த நாள் இப்படி ஒரு சஹாபி இருந்தார், இப்படி ஒரு சஹாபி, இவர் ஒரு கிட்டத்தட்ட இந்த ஹாலித் இப்னு வலீத மாதிரி ஒரு பெரிய ஒரு போராளி, தலைமை வைக்க மாட்டார், ஆனா பெரிய ஒரு போராளி, சரியான தந்திரமும் உள்ளவர். இவர் என்ன செஞ்சார்னா அடுத்த நாள் இவர் ஒரு வேலை செஞ்சார். என்ன செஞ்சார்னா ஒட்டகங்கள் எடுத்து, ஒட்டகங்களும் நல்லா பெருசு தானே, யானையில ஒசரம் இருக்கும், பெருப்பம் இல்லாட்டி, அப்படித்தானே? ஒட்டகங்கள் எடுத்து கருப்பு உடகளை அதுக்கு மேலால போட்டுவிட்டார். கண்ணை மட்டும் திறந்து கருப்பு அப்படியே போட்டுவிட்டார். போட்டா எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட யானை மாதிரி. சரியா? ஒரு தொகை ஒட்டகங்கள் எடுத்து கருப்பு அப்படியே மேலால போத்தி கண்ணை மட்டும் தெரிய வச்சு முன்னு விட்டார். அங்கால குழப்பமாய் யானை வார மாதிரி இருந்து அங்கால இந்த குதிரைகள் யானையும் எல்லாமே குழப்பமா போயிட்டு, குழப்பமான மறுபடியும் இந்த முஸ்லீம்கள பக்கம் வெற்றி. அது இவர யோசனை, காக்கா இப்னு ஆம்ர் இந்த சஹாபி அதெல்லாம் குழப்பிட்டு. இப்ப நான் ஏன் சொல்ல வந்தேன் என்றால், அரபிகளுக்கு பழக்கம் இல்லை, யானையோட போராடி பழக்கம் இல்லை. சரியா? அப்ப அவங்க என்ன செஞ்சிருந்தா, முதலாவது நாள் உண்மையில தோல்வி, ஏன்னா அவங்களுக்கு பரிச்சயம் இல்லை. அதே மாதிரி இங்க அப்ரஹாவும் யானையோட வந்தான், படையெடுத்து வந்தான். எனவே தான் quran அதை விசேஷமா சொல்ல காரணமா அதான். இல்லாட்டி யானை படையே அல்ல, ஆயிரக்கணக்கான யானை அல்ல. சரியா? சொல்ல காரணமா அஸ்ஹாபுல் ஃபீல் என்று குறிப்பா சொல்ல காரணமா அது. அப்ப படையெடுத்து வந்த போது இது உங்களுக்கு தெரியும், ஒரு சாம்ராஜ்ய படை, இந்த ரோம சாம்ராஜ்யத்துல படை. அரபிகளுக்கு சாம்ராஜ்யங்களோடு போராடி பழக்கமே இல்லை. அவங்களுக்குள்ளால சண்டை பிடிச்சா பழக்கம். ஒரு ஒரு கபீலா இன்னொரு கபீலா, அவ்வளவு சிறு சின்ன லெவல்ல போராடித்தான் பழக்கம். ஒரு நூறு பேர், இருநூறு பேர், ஐநூறு பேர், கூட ஒரு ஆயிரம் பேர், அவ்வளவுதான் போராடுவோம். அவங்களுக்கு பழக்கம் இல்லை, பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தோட நின்று போராடி பழக்கம் இல்லை. அப்ரஹா பெரிய ஒரு சாம்ராஜ்யத்துல பிரதிநிதி. அப்ப அவர் படையெடுத்து வார நேரம் அரபியில போராடலுமா? உண்மையில போராடல. என்றாலும் காபத்துல்லா மீது இருந்த பற்றின் காரணமாக ரெண்டொருத்தர் போராடி பார்த்தாங்க. முதலாவது யமன்ல தூ நஃபர் என்ற ஒருவர், இவர் போராடினார். படையெடுத்து வார நேரம் யமன்ல வச்சே போராடினார். ஆனா தோல்வியில முடிஞ்சு, அவரால் போராட முடியாம போயிட்டு. ரெண்டாவது நுஃபைல் இப்னு ஹபீப் அல் ஹுஸ் அமி என்ற ஒருவர், இவர் வழியில இடையில வைத்து போராடினார், இடையில வச்சு போராடினார். சரியா? போராடினால் அவரும் தோத்து போனார். அப்ப அப்ரஹா தொடர்ந்து போராடையில உண்மையில தொடர்ந்து அப்படியே மக்காவை நோக்கி வந்தார். வந்து மக்காவு கிட்ட அல் முகம்மஸ், மக்காவு கிட்ட இருக்கிற ஒரு இடம் அல் முகம்மஸ் என்ற இடத்துல வந்து டென்ட் எல்லாம் அடிச்சு தங்கினார். மக்காவுக்குள்ளார் நுழைய முந்தி மக்காவுக்கு அணுகாமையில வந்து முகம்மஸ் என்ற இடத்துல வந்து தங்கினார். தங்கி உடனே போய் தாக்காம, சரியா, உடனே போய் தாக்காம அவர் ஒரு படை வீரரை, ஒரு தளபதியை அனுப்பிவிட்டார். கொஞ்சம் சின்ன படையோட அனுப்பிவிட்டார். அவர் போய் மக்காவுக்கும் இன்னும் பல பகுதியிலும் இருந்த பொருட்கள்லாம் சூறையாடின்னு வந்தார். அதுல அப்துல் முத்தாலிப்ல இருநூறு ஒட்டகங்களையும் பிடிச்சு கொண்டு வந்தார். இருநூறு ஒட்டகங்களை பிடிச்சு கொண்டு வந்தார். சரியா? பிடிச்சு வந்து வந்ததன் பிறகு இப்ப அப்ரஹா ஒரு தூதர் ஒன்று அனுப்பி வச்சார் மக்காவுக்கு. அனுப்பி மக்கால அந்த மக்காவாசிகளோட தலைவரை அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி, மக்காவாசிகளோட தலைவரை அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி. தலைவராக இருந்த யார்? அப்துல் முத்தலிப். அப்துல் முத்தலிப் தான் அந்த நேரம் தலைவராக இருந்தார். அப்துல் முத்தலிபோட பேசி கூட்டின்னு போனார். இந்த முகம்மஸ் இந்த இடத்துல அவங்க பாளையம் இறங்கி இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போனார். கூட்டிட்டு போனால் அப்துல் முத்தலிப் பார்க்கறதுக்கு ஒரு அழகான மனுஷன், வாட்ட சாட்டமான ஆள், சரியான கவர்ச்சியான ஆள். யாருன்னு வழக்கு தானே, ரசூல்லார வாப்பட வாப்பா அப்படித்தானே? ஓ, சரியான தோற்றத்துல நான் அழகான மனுஷன், சில வாட்ட சாட்டமானால் உயர்ந்த மனுஷன், சரியான கவர்ச்சியான ஆள். அப்ப அப்ரஹா அவரை கண்டோடனே ஒரு கவர்ச்சிக்கு உட்பட்டார். உட்பட்டு அவரை சிம்மாசனத்தை உட்கார வச்சு கொண்டா அது மன்னனுக்கு சரியில்லை தானே, மரியாதை இல்லை. அவரே கீழே இறங்கி வந்தார். இறங்கி பாயில உட்கார்ந்தார். போட்டிருந்த பாயில அப்துல் முத்தாலிபை உட்கார வச்சு இவரும் உட்கார்ந்தார். நீங்க உங்களோட தோற்றத்தை பார்த்தோன்னே எனக்கு கண்ணியம் ஒன்று வந்து மனசுல, நீங்க பேசுறதை கேட்டு நான் அப்படியே விழுந்துட்டு கண்ணியம் சொன்னார். இப்ப அப்துல் முத்தாலிப் இப்படி சொன்னாங்க, இன்னி அன அன ரப்புல் இபுல், நான் ஒட்டகங்கள்ல சொந்தக்காரன். அதுதான் கேட்பேன். இன்னி அன ரப்புல் இபுல், ரப்பண்டா சொந்தக்காரன். இன்னி அன ரப்புல் இபுல், நான் ஒட்டகங்கள்ல சொந்தக்காரன். ஒளில் பைத்தி ரப்புன் சயஹ்மி, அந்த வீட்டுக்கு காபத்துல்லாவுக்கு ஒரு சொந்தக்காரன் இருக்கிறான், அவன் அதை பாதுகாத்துக்குவான். ஒளில் பைத்தி ரப்புன் சயஹ்மீஹி, அந்த வீட்டுக்கு அதாவது காபத்துல்லாவுக்கு ஒரு ரப்பு இருக்கிறான், சொந்தக்காரன், அவன் அதனை பாதுகாத்துக் கொள்வான். ஒளில் பைத்தி ரப்புன் சயஹ்மீஹி.